நமோ புத்தாய நண்பர்களே, விசேடமாக இளைஞர்களே, யோதிகளே, இலகுவாக முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வழிதான் இப்போ உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க. சில இளைஞ பருவத்தில் வாழ்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு சரியான ஜொப் இல்லை, எனக்கு ஜொப் இருந்தாலும் அதில் சம்பளம் போதாது, அதே போல எனக்கு வியாபாரம் செய்ய யாரும் உதவ மாட்டார்கள், வியாபாரம் செய்ய இன்வெஸ்ட் பண்ண பணம் இல்லை, அப்படியான விஷயங்களை சொல்லி சொல்லி கவலையுடன் இருக்கிறார்கள் இளைஞர்கள், யுவதிகள். அவ்வாறு ஒன்றும் இல்லாமல், அந்த ஒன்றும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதுக்கு செய்ய வேண்டிய விஷயம்தான் மனதினால் ஆராய்ந்து ஞானமுள்ளவராக சிந்தித்து, அதே போல் சோம்பேறி இல்லாத சோம்பேறி இல்லாத முயற்சியுடன் வேலை செய்யும் ஒருவராக வேலை செய்ய வேணும். அதுதான் இருக்க வேண்டிய மிகவும் அவசியமான விஷயம். உங்களுக்கு ஒரு உதாரணம் கூறினால், புத்த பகவான் சொல்லி தந்திருக்கும் ஒரு ஜாதக கதை இருக்கு, சுள்ளசெட்டி ஜாதக கதை என்று. அங்கே சுள்ளசெட்டி எனும் சீமான் பெரிய செல்வந்தவர். நீண்ட காலத்துக்கு முதல் நடந்த ஒரு சம்பவம் இது. அவர் அரண்மனைக்கு போய் வரும்போது, அந்த பயணத்தின் போது ஒரு இறந்துவிட்ட எலியின் ஒரு சடலம் அவர் கண்டார். அந்த பிணத்தை கண்டு அவர் தன்னுடைய மக்களுக்கு அவர் கூறினார், யார் சரி ஞானமுள்ளவர் இருந்தால், நன்றாக மனதினால் ஆராய்ந்து வேலை செய்யும் ஒருவர் இருந்தால் இந்த பிணம் கூட அவருக்கு விருத்தி அடைய போதும் சொல்லி சொல்லிக்கொண்டே அவர் சும்மா சொல்லிக்கொண்டே போனார். போகும்போது இங்கே இருந்த ஒரு இளைஞர் இருந்தார். அவர் சிந்தித்தார், இந்த சுள்ளசெட்டி எனும் சீமான் சாதாரண ஒருவர் அல்ல, மனிதர்கள் இவரை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள், இவர் பெரிய ஞானம் உள்ளவர் சொல்லி, அதனால் இவர் ஏதாவது சொன்னால் அது சாதாரண விஷயமாக இருக்க முடியாது, இது விசேடமான ஒரு விஷயமாக இருக்க வேணும், நான் இதுக்கு முயற்சி பண்ண வேணும் சொல்லி அவர் செய்த விஷயம்தான் அந்த எலியின் பிணத்தை எடுத்து போனார். போகும்போது ஒரு வீட்டில் ஒரு பூனை இருந்தது. அந்த வீட்டாரிடம் இவர் இதை கொடுத்தார். இது நல்ல முன் உங்களுடைய பூனைக்கு நல்ல ஒரு சாப்பாடு சொல்லி. அப்போது அந்த வீட்டார் இவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தார்கள். இவர் இதை எடுத்து சென்று விட்டு என்ன செய்தார்? உச்சு பானி இருக்குதானே, உச்சு பானி விலைக்கு வாங்கினார். அதே போல ஒரு பானையும் விலைக்கு வாங்கினார். வாங்கி அந்த பானைக்கு தண்ணி, குடிநீர் இருக்குதானே, அதை நிரப்பி கொண்டு மலர்காரர்கள், பூக்காரர்கள் பூத்தோட்டத்தில் இருந்து வரும் வழிக்கு சென்றார். செல்லும் போது அவர்களுக்கு அந்த உச்சு பானி கொடுத்து தண்ணி கொடுத்தார். அவர்கள் களைப்பு பட்டிருந்த நேரத்தில் வரும்போது தான் இப்படி செய்தார். ஆனால் பணம் கேட்கவில்லை. பணம் முக்கியம் அல்ல இவருக்கு, அவருக்கு ஒரு முறை இருக்கு. அப்போது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பூக்காரர்கள் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் தலா ஒரு பிடி பூ அவருக்கு கொடுத்தார்கள். பிறகு அவர்கள் அந்த பூக்களை எடுத்து நகரத்துக்கு சென்றுவிட்டு அவற்றை விற்பனை செய்து பணம் சம்பாதித்து கொண்டார். பிறகு அவர் செய்த விஷயம்தான், அந்த உச்சு பானியும் தண்ணியும் எடுத்து புட்கள் விற்பனை செய்பவர்கள் காட்டில் இருக்கும் அந்த பகுதியில் இருந்து வரும்போது அவர்களுக்கும் இந்த தண்ணியும் உச்சு பானியும் கொடுத்தார். கொடுக்கும் போது அவர்களும் கேட்டார், உங்களுக்கு என்ன வேண்டும்? அவர் சொன்னார், எனக்கு ஏதாவது தேவைப்படும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் சொல்லி அவர் வந்தார். ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவம் தான், அந்த நகரத்துக்கு ஒரு குதிரை வணிகர் ஐநூறு குதிரைகளோடு வந்தார். வந்து அவர் புட்கள் தேடி தேடி இருந்தார் அவருடைய குதிரைகளுக்கு. அப்போது இந்த இளைஞன் செய்த வேலை தான், அந்த புட்காரர்களோடு புட்கள் விற்பனை செய்பவர்கள் அவர்களிடம் சென்றுவிட்டு, உங்களிடம் ஒரு உதவி வேண்டும். அவர்கள் கூறினார்கள், என்ன உங்களுக்கு வேண்டும்? எனக்கு தலா ஒரு பிடி பொருட்கள் கொடுங்க. அப்போது அவங்க கொடுத்தாங்க. அதை எடுத்து சென்று, அதே போல் அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், நான் இவற்றை விற்பனை செய்து முடியும் வரை நீங்கள் விற்பனை செய்ய வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்த பிறகு அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. பிறகு இவர் சென்று விட்டு பெரிய தொகை பணத்துக்கு அந்த பொருட்களை விற்பனை செய்தார். அவருக்கு ஆயிரம் பொற்காசு கிடைத்தது.
அப்படி அவர் செய்த பிறகு ஒரு அளவுக்கு பணம் அவர்கிட்ட வந்த பிறகு அவர் செய்த விஷயம்தான், இன்னும் பானைகள் விலைக்கு வாங்கினார், உச்சு பானை விலைக்கு வாங்கினார். அவர் அந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் பெரிய காற்று, புயல் காற்று வந்து அரச தோட்டத்திலிருந்து உக்கி போயிருந்த மரக்கொப்புகள் உடைந்து விழுந்திருந்தது. அந்த அருகில் இருந்த ஒரு மைதானத்தில் பிள்ளைகள் விளையாடி கொண்டு இருந்தார்கள். அப்போது இவர் சென்றுவிட்டு அந்த தோட்டத்தில் இருந்து காவ காவலர் இருக்கிறார் தானே, அவரிடம் கேட்டார், உங்களுடைய இந்த தோட்டத்தை துப்புரவு செய்து கொடுக்கலாம், எனக்கு முடியும், நீங்கள் இந்த விறகு எனக்கு கொடுக்க வேணும். அப்போது அவருக்கும் இது இலகு. அவர் சொன்னார், நீங்கள் எடுங்க பரவாயில்லை சொல்லி. அப்போது இவர் செய்த விஷயம்தான், அந்த உச்சு பானியும் தண்ணியும் எடுத்து சென்று அந்த பிள்ளைகளுக்கு கூறினார், உங்களுக்கு இந்த உச்சு பானியும் தண்ணியும் குடிக்க ஆசையா? அப் அவருங்க சொன்னாங்க, ஆமாம் ஆசை. அப்போது அவர் சொன்னார், அப்படி என்றால் பிள்ளைகளை, இந்த தோட்டத்தில் இருக்கும் இந்த விழுந்திருக்கும் கொப்புகள் வெளியே எடுத்து வந்து ஒரு குவியல் ஒரு குவியலாக வைங்க. அவர்கள் அப்படி செய்தாங்க. அப்போது அவர்களுக்கு அந்த உச்சு பானியும் தண்ணியும் கொடுத்து அந்த பெரிய குவியலாக விறகு இருந்தது. அப்போது அரச குயவன் இருந்தது. அந்த குயவனுக்கு விறகு தேவை ஏற்பட்டிருந்தது. அவர் விறகு தேடி தேடி இருக்கும் போது இதை கண்டு பெரிய தொகை பணத்துக்கு இதை விலைக்கு வாங்கினார். அவ்வாறு அவர் வேலைக்கு வேலை வித்தியாசமான வேலைகளில் ஈடுபட்டு ஈடுபட்டு அறிவால் சிந்தித்து சிந்தித்தான் அவர் செய்வார். செய்து செய்து பிறகு அவர் கரைக்கு வந்து, அந்த கங்கை கரை இருக்குதானே, கங்கைக்கு வந்து சேர்ந்த ஒரு கப்பல் கண்டு அங்கே இருக்கும் அந்த நீரில் வேலை செய்பவர்கள் அவர்களுக்கும் அந்த உச்சு பானியும் தண்ணியும் கொடுத்து அவர்களும் நண்பர்கள் நண்பர்களாக்கி கொண்டார். பிறகு அந்த மே சாமானங்களை விற்பனை செய்வதற்காக கப்பல் நூடாக எடுத்து வரும்போது அதுக்கும் அவர் தலையிட்டு பெரிய தொகை பணம் சம்பாதித்து கொண்டார். பிறகு அவர் செய்த விஷயம்தான், தனக்கு இந்த அளவுக்கு பணம் சேகரித்து கொள்ள அந் உபதேசம் கொடுத்த அந்த சீமானுக்கு செய் நன்றி கொடுக்க வேணும் சொல்லி ஆயிரம் பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு ஒரு ட்ரேயில் வைத்துக்கொண்டு அவரிடம் சென்று ஒப்படைத்தார். சீமான் கேட்டார், ஏன் இளைஞனே இப்படியான பெரிய தொகை பணம் எனக்கு? அவர் சொன்னார், நீங்கள் தந்த அந்த உபதேசம் ஒரு நாள் அந்த எலி பிணத்தை பற்றி, அதை கேட்டுக்கொண்டு நான் இந்த நான்கு மாத நான்கு மாதங்களினால் நிறைய பணம் சம்பாதித்து கொண்டேன். அதனால் தான் உங்களுக்கு செய் நன்றி கருதித்தான் நான் இதை கொடுக்கிறேன் சொல்லி. அப்போது அந்த சீமான் மகிழ்ச்சி அடைந்து இவர்களை இவரை புகழ்ந்து பேசி அவர் சிந்தித்தார், என்னுடைய இப்படியான இப்படியான கெட்டியவருக்கு, இப்படியான திறமைசாலிக்கு என்னுடைய மகள்தான் நல்லம், என்னுடைய மகளுக்கு இப்படியான ஒரு இளைஞன் தான் நல்லம் சொல்லி சிந்தித்து அவருக்கு சொன்னார், நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை, நீங்கள் என்னுடைய மகளை திருமணம் முடித்து கொண்டு இங்கே இருங்க சொல்லி. அப்போது அவர் அந்த நகரத்தில் இருந்து பெரிய செல்வந்தவர் ஆனார் அந்த முறையில். அதனால் இப்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், பணமும் தேவையில்லை, நன்றாக அறிவினால் ஆராய்ந்து வேலை செய்தால், அதே போல சோம்பேறி இல்லாமல் முயற்சியுடன் வேலை செய்தால் பணமும் தேவையில்லை, அதே போல் ஜொப்கள் தேவையில்லை, உதவி செய்ய யாரும் தேவையில்லை, அந்த உதவி செய்யும் மக்கள் உருவாக்கி கொள்ளலாம். தானம் கொடுக்கும் போது நண்பர்கள் உருவாகிறது, அதுதான் விஷயம், அதுதான் அவரும் செய்த விஷயம். அவர் தானமாக முதலில் உச்சு பானியும் தண்ணியும் கொடுத்தார், அவர்கள் நண்பர்கள் ஆகினார்கள். பிறகு இவருக்கு செய் நன்றியாக அவர்களுடைய மே சாமானங்கள் கொடுத்தார்கள். அவர் பார்க்கும்போது அந்த முறையில் விருத்தி அடைந்தவர்கள் ஏராளமாக உலகில் இருக்கிறார்கள். எனக்கு புரியும் ஒரு உதாரணம் தான், ஒரு பேக்கரி செய்து கொண்டிருந்தவர் பழைய முறையில். அவங்க பிறகு பிஸ்கட் உற்பத்தி செய்து கடைகளுக்கு அனுப்பினார்கள். அவ்வாறு செய்யும் போது அதில் டிமாண்ட் அதிகரிக்கும் போது இவர்களும் இதை மே ப்ரொடக்ஷன் அதிகரித்து கொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். பிற்காலத்தில் இது பெரிய பிஸ்கட் ஃபேக்டரியாக, சாக்லேட் கேக் தயாரிக்கும் உற்பத்தி செய்யும் ஒரு ஃபேக்டரியாக மாறிவிட்டது. இப்போது அவர்கள் பெரிய செல்வந்தவர்கள். அதனாலேயே சிலர் இருக்கிறாங்க, தன்னுடைய பரம்பரையினால் தனக்கு கிடைத்த தொழில்கள் இருக்கு, அந்த தொழில்களில் இருந்து விலகி ஜொப்களுக்கு போகிறார்கள். சிறிய தொகை பணம் தான் கிடைக்கிறது.
அப்படி செய்யாமல் அந்த தொழிலேயே டெக்னாலஜி மூலம் விருத்தி செய்ய பார்க்க வேணும். அந்த பேக்கரி அப்படி இருக்கவில்லை. அவர் பிற்காலத்தில் அவர்கள் புது புது அவன்ஸ் எடுத்து வந்து அங்கே அவை வைத்து கொண்டு புதுவாக இந்த தொழிலை செய்வதற்கு அப்படி கன்வெர்ட் செய்தார்கள். கேக் தயாரிக்க தொடங்கினார்கள், சாக்லேட் தயாரிக்க தொடங்கினார்கள். அவ்வாறு தான் பெரிய அது பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது. அதே போல வெற்றிலை விற்பனை செய்பவர்கள் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வேலை இல்லாவிட்டால் அதை செய்யலாம். ஆனால் அதில் அர்த்தம் இந்நேரமும் வெற்றிலையே விற்பனை செய்து கொண்டு இருத்தல் அல்ல. அதுதான் அவருடைய முதல் கட்டம். ஞானம் இல்லாத ஒருவராக இருந்தால் அவர் எலிகள் எலி பிணங்களை தேடி தேடி போக தேவையில்லை. மூடர் என்றால் அப்படி சிந்திக்கலாம். அப்படி இல்லை. அதன் மூலம் இது எடுத்து அதை கன்வெர்ட் செய்து செய்து முன்னுக்கு போகலாம். அப்படித்தான் சிறிய விஷயங்களிலிருந்து தொடங்கலாம். அப்படி செய்து கொண்டு தன்னுடைய எதிர்வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு என் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நமோ புத்தாய.